வணக்கம் சொந்தங்களே. நல்லவர் கெட்டவர் அனைவரிடத்திலும் நீ பழகிக்கொள். ஆனால் நல்லவரிடத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை பழகு, கெட்டவரிடத்தில் எப்படி வாழக்கூடாது என்பதை பழகு. நல்லவரிடம் தெரிந்து கொண்ட பின்பு, கெட்டவரிடம் புரிந்து கொண்ட பின்பு, கெட்டவரை கேடு நினைப்பவர் என்று ஒதுக்கிவிடு. நல்லவரை நம்பிக்கையோடு நாடிச் செல். உன் வாழ்க்கை வளமானதாக அமையும். நல்லவை அல்லவை என்பதை புரியக்கூடிய ஒரு பாடசாலைதான் இந்த பழக்க வழக்கம். நல்லவையை மட்டும் எடுத்துக்கொள். அன்னப்பறவை ஒன்று இருக்கிறதாம். அந்த அன்னப்பறவை பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக சேர்த்து வைத்தால் பாலை மட்டும் குடித்துவிட்டு தண்ணீரை விற்றுவிடுமாம். அதைப்போல் நீ நல்லவையை மட்டும் எடுத்துக்கொள், அல்லவையை விட்டுவிடு. உனது வாழ்க்கை நல்லதாக அமையும். நன்றி, வணக்கம்.